தொடர்ச்சியாக தமிழகத்தில் உள்ள மலைகளை வெட்டி சூறையாடி கேரளாவுக்கு கடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த திராவிட அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு பண்ணிட்டு இருக்கு. அங்கு அதுக்கு பதிலாக மருத்துவ கழிவும், கோழி கழிவும், இறைச்சி கழிவும் தொடர்ச்சியாக தமிழகத்திலிருந்து கொட்டிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பல முறை இந்த மாதிரிப்பட்ட வாகனங்களை நாங்கள் சிறைப்பிடிச்சிருக்கோம். மீண்டும் இன்னைக்கு 18ஆம் தேதி 18/11/2023 அன்று சனிக்கிழமை அன்று இன்றும் ஒரு வாகனத்தை வந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் எல்லாம் சேர்ந்து சிறைப்பிடிச்சிருக்கோம். இங்க பாருங்க, கேரளத்தில் உள்ள குப்பை தொட்டி தமிழகமா? தமிழக மலைகளை வெட்டி கடத்துறான். கேரளத்தில் உள்ள மலை குப்பைகள் அத்தனையும் கொண்டு தமிழகத்தில் வந்து கொண்டு கொட்டுறான். மருத்துவ கழிவு, கோழி கழிவு, இறைச்சி கழிவு இது அத்தனையும் வந்து தமிழகத்தில் கொண்டு கொட்டுறான். கேரளத்தில் உள்ள குப்பை கொட்டியா தமிழகம்? குப்பை தொட்டியா தமிழகம்? சொல்லுங்க. நமக்கு நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய மலைகளை அத்தனையும் உடைச்சி வெட்டி கூறு போட்டு நாள் ஒன்றுக்கு 3000 முதல் 6000 லாரிகள் வரை இங்கிருந்து கடத்தி கொண்டு போயிட்டு இருக்கான். பதிலுக்கு இந்த கழிவுகளை இங்க வந்து கொட்டிட்டு இருக்கான். இந்த திமுக அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? திமுக அரசு என்ன செய்து கொண்டிருக்கு சொல்லுங்க.
பார்டர்ல இருந்து கடத்தி உள்ள விட்டுட்டு
இந்த எல்லையில் இருக்கக்கூடிய சோதனை சாவடிகளை கடந்து இங்க வந்துட்டு இருக்கு. சோதனை சாவடிகள்ல எந்த போலீஸ் நின்று இருக்கு? ஏன் இதை வந்து தடுக்கல? ஏன் தடுக்கல? தொடர்ச்சியாக இது நடந்து கொண்டிருக்கிறது.
கேரளா பார்டர் தாண்டி தானே.
ஒரு நாள் ஒரு லோடு வருது.
அந்த டிரைவரை ஒன்று
ஒரு நாள் ஒண்ணுக்கு 30 லோடுக்கு மேல வந்துட்டு இருக்கு. ஒரு லோடு இல்ல, 30 லோடுக்கு மேல வந்துட்டு இருக்கு. என்னையா ஒரு நாள் தான் மாட்டுறாங்க இவங்க. இவர் தான் ஓட்டுநர், ஓட்டுநருங்க.
டிரைவரை எடு, அந்த போலீஸ் எடு.
இவர் தான் ஓட்டுநர். உங்களோட குப்பை தொட்டியா நாங்க?
தம்பி, உன்னை யாரு அனுப்புனா? இங்க வாடா, உன்னை யாரு அனுப்புனா?
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
നിങ്ങൾ വരണ്ട് നിൽക്കേണ്ട കാര്യമൊന്നുമില്ല. ചോദിക്കുന്നതിന് ആൻസർ പറയാ, അത്രയല്ലേ ഉള്ളൂ. നിങ്ങൾ ആരെയാ വിളിക്കുന്നത്?
ഇവിടെ എന്നിട്ട് നിങ്ങൾ ആരാ അയച്ചത്?
தொட விடாது.
എന്നടാ പ്രശ്നം?
எந்த ரூட்ல வந்தீங்க சொல்லுங்க.
ഏത് വഴിയാണോ വന്നത് നിങ്ങൾ?
നിങ്ങൾ ആരാ അയച്ചത്? ആരാ?
നിങ്ങൾ അനുപ്പുന്നത് ആര്?
உங்க முதலாளி யாரு? ஓனர் யாரு? கோவளத்தில் உள்ள ஓனர் இங்க கொண்டு வந்து கொட்டுறான், அப்படிதானே? கழிவுகளை பேர் என்ன? ஓனர் பேர் என்ன?
എത്ര ദിവസം വരും?
ഓണറിന്റെ പേരെന്താണ്? ഓണറിന്റെ പേരെന്താണ്?
கோபனா? இங்க யாரு கொண்டு கொட்டுறீங்க?
ബോബൻ ഇവിടെ എന്താ കാര്യം? ഈ വേസ്റ്റ് ഒക്കെ അയക്കുന്നതാണോ അങ്ങനെ?
அப்ப உங்க இங்க பாருங்க.
എത്ര ദിവസം കൊണ്ടുവന്ന്? ഇതിനു മുമ്പ് കൊണ്ടുവന്നിട്ടുണ്ടോ?
വാരത്തില് 2 നാൾ.
ഫാമിലി.
ആഴ്ച എത്ര ദിവസം കൊണ്ടുവരും?
இங்க பாருங்க.
പേപ്പർ ഉണ്ടോ?
പെർമിഷൻ പേപ്പർ ഉണ്ടോ കയ്യില്? സ്റ്റേറ്റിൽ നിന്ന് സ്റ്റേറ്റിൽ പെർമിഷൻ പേപ്പർ ഉണ്ടോ?
കാമി,
അങ്ങനെ ഇല്ലല്ലേ? ഒരു സ്റ്റേറ്റിൽ നിന്ന് ആ സ്റ്റേറ്റിനകത്ത്
ആഴ്ച എത്ര ദിവസം കൊണ്ടുവരും?
செக் போஸ்ட்ல என்ன சொன்னாங்க? செக் போஸ்ட்ல என்ன சொன்னாங்க? சோதனை சாவடியில என்ன சொன்னாங்க?
ഏത് ചെക്ക് പോസ്റ്റ്?
ചെക്ക് പോസ്റ്റിൽ എന്താ പറഞ്ഞത്? ഏത് ചെക്ക് പോസ്റ്റ് താണ്ടിയാ നിങ്ങൾ വരുന്നത്?
செக் போஸ்ட்ல என்ன சொன்னாங்க?
എന്താ പറഞ്ഞത്?
ஒண்ணுமே பரவாயில்லையா? ஒண்ணுமே பரவாயில்லையா? இங்க பாருங்க, தமிழகத்தில் உள்ள தமிழர்கள் மலையாளிகளுக்கு என்னெல்லாம் கொடுக்கிறோம்? அரிசி கொடுக்கிறோம், இறைச்சி கொடுக்கிறோம், பால் கொடுக்கிறோம்.
காய்கறி கொடுக்குறோம், உணவு உப்பு முதல் உணவுப் பொருட்கள் அத்தனையும் உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். ஆனா பதிலுக்கு நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? மருத்துவ கழிவு, கோழி கழிவு, இறைச்சி கழிவும் கொடுக்குறீங்க. அது போக என்ன பண்றீங்க தெரியுமா? இந்த உணவுகள் அத்தனையும் உற்பத்தி பண்றதுக்கு தேவையான மலைகளையும் உடைச்சிங்க கொண்டு போயிட்டு இருக்கீங்க. தாயின் மார்பில பால் குடிக்கலாம், அது யதார்த்தம். அதே மாதிரி தான் நாங்க வந்து இந்த உணவுகளை உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு பதிலா நீங்க என்ன பண்றீங்க? தாயின் மார்பை அறுக்கிறது மாதிரியாக இந்த மலைகளை வெட்டி கொண்டு போறீங்க. இந்த மலை இல்லைன்னா எங்களுக்கு மழை இருக்காது. மழை இல்லைன்னா இந்த உணவுப் பொருட்கள் உற்பத்தி பண்ண முடியாது. இங்க உணவுப் பொருட்கள் உற்பத்தி பண்ணா நீங்களும் பட்டினி தான் கிடப்பீங்க. இது என்ன பெரிய ஒரு கொடூரம்! கேரளத்தில் உள்ள மலையாளிகள் வந்து கம்யூனிஸ்டுகள், அவர்கள் வந்து நியாயவான்கள் நம்ம நினைச்சோம். அவங்க நியாயவான்கள் இல்ல, திருடர்கள். பதிலுக்கு இங்க உள்ள இருக்காங்கல்ல, யாரு இங்க உள்ள இது திராவிடர்கள், திராவிடர்களும் கம்யூனிஸ்டுகளும் சேர்ந்து பண்ணக்கூடிய திருட்டு தான் எங்களோட மலைகளை உடைச்சு கொண்டு போறது. பதிலுக்கு மருத்துவ கழிவும் கோழி கழிவும் இறைச்சி கழிவும் இங்க கொண்டு கொட்டுறீங்க. இது வந்து அநீதியிலே அநீதி. இது அடங்கும், அடக்கப்படும்.
இது பேப்பர் எடு.
தம்பி, அதை கட் பண்ண
அது பின்னாடி என்னென்ன இருக்குன்னு பாரு, காட்டு. அண்ணா, இதை தூக்குங்க.
டார்ச் அடிச்சு விடுங்க.
பாத்து, பாத்து, பாத்து. கிருஷ்ணா, கிருஷ்ணா, அங்க வர, அங்க வர.
தம்பி, மாறாத திறந்து தரேன், அங்க வரேன். கொஞ்சம் தள்ளிக்க. மாறாத திறந்து தரேன், இந்த பக்கம்.
நான் நாத்தம், உங்களுக்கு சுவாசம் முடியும் பாத்துங்க, நுரையீரல் பாதிக்கப்படும். வாங்க.
அவ்வளோ கோழி கழிவு, கோழி கழிவு அவ்வளோ. அது அவ்வளோ கோழி கழிவு. வழக்கம் பார்த்தேன் இல்லை, எல்லாம் கோழி. இது அவ்வளோ கோழி, கோழி.
புழு வீசும். இங்க பாருங்க, அங்க உள்ள அசிங்கத்தை அத்தனையும் நமக்கு நிலத்துக்குள்ள கொண்டு கொட்டுறாங்க. இங்க உள்ள வளங்கள் அத்தனையும் சுரண்டி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது வந்து பகல் கொள்ளை. பகல் கொள்ளை மட்டும் இல்ல, இது அநீதியிலும் அநீதி. மலையாளிகள் தமிழர்களுக்கு செய்யக்கூடிய துரோகம், பச்சை துரோகம். தமிழகத்தை ஆளக்கூடிய இந்த திமுக அரசு செய்யக்கூடிய, தமிழர்களுக்கு செய்யக்கூடிய பச்சை துரோகம் இது.